விஷயம் நல்லா தெரியும்.
பொஸ்கோக்கு வந்து இப்ப வெள்ளை வெள்ளக்கொடியோட போனவே என்ன தீயதி போனன்னு தெரியும். எழிலன் பாதர் சார்ந்தவ என்ன டேட்ல போனோன்னு முழு பேருக்குமே தெரியும்.
சரணடைஞ்சது.
நீங்கள் பதினேழு இராணுவத்திட்ட போறீங்க, திரும்ப திரும்ப சொல்றீங்க, பதினேழு மாலை இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு போறீங்க, பதினெட்டு இராணுவத்துல கையளிக்கிறீங்க, இரண்டு வச்சு எடுக்க இல்லை என்று பதினேழு தான் அதை விட்டு வலிக்கிறீங்க. மாலை அஞ்சு மணிக்கு ராணுவ கட்டுப்பாடு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே நான் பதினாறு கொண்டு வர, ஏன்னா வழக்கு தீர்ப்பு இப்படி இருக்கும், அறுநூறு பக்க தீர்ப்புல வந்து இராணுவம் கையால அனந்தி வந்து எழிலனை கையளித்ததென்ற முல்லத்தி நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கும்.
நான்
அது செய்திகள் எல்லாம் வந்தது. ஏன் அது பதினாறு பின்னு கொண்டு போகணும்? வழக்குக்கு ஒரு முரணா இருக்கும்ல அது பதிவு. நீங்க அங்க வழக்குல ஒன்று இருக்கு, நீங்க இங்க முரணாக சொல்றது உங்களுக்கு ஒரு முரணான செய்தியா போகும்ல.
அது என்ன நான் திரும்ப வாய்ஸ் போட்டு இப்படி இது நீங்க பிள்ளையா போட்டிருக்கிறீங்க, இந்த அப்லோட் பண்ணின மாத்தி போடுங்கன்னும் அதை செய்ய இல்லை. அதுக்கு பிறகு அவர் தந்த விஷயங்கள் ஏனென்றால் நான் இலங்கையில உள்நாட்டு பொறிமுறை சரியில்லையான்ட்டு வந்திருக்கிறேன். மற்றது இலங்கை முழுவதும் நான் ஒரு ஸ்பெஷல் ரிப்போர்ட்டரை நான் கேட்க தேவையில்லை. கேட்க
நாலு தடவை பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சும் பொஸ்கோ பொஸ்கோ வந்து முரணான கருத்துக்களை எழுதினதால நீங்க வாசிக்க இல்லை.
நான் பேச இல்லை. எனக்கு எனக்கு நான்
நீங்க போன் பண்ணி கேட்டீங்களா அவர்கிட்ட என்னதுக்கா நீங்க முரணான எழுதிக்க?
ஓ நான் கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் முப்பத்தஞ்சு வருஷமா ஐநாவுக்குள்ள வேலை செய்கிறேன், நான் இந்த சட்டத்தை படி
இல்ல இல்ல பொஸ்கோ வந்து நான் ரெண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச் வந்து இந்த திட்டமும் சதயமா அள்ளிக்கொண்டே போடுறேன். பதிமூன்று செப்டம்பர் மாதம் தான் பொஸ்கோ ஒரு ஆப்பிரிக்கா பட்சோட அங்க வந்தது. நான் தான் தங்குற வசதி இதெல்லாம் கொடுத்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வரையும் அந்த ஐநாக்குரிய செலவுகள் பக்கர கூட்டங்கள்ல இருந்து வாரவை டிக்கெட் போடுறவங்களுக்கு நான் தான் பார்த்தேன்.
நாங்களும் அதுல எங்களுக்கும் அது தெரியும்.
அதை நீங்களும் வந்த நீங்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் உட்பட சிவாஜி அண்ணன் உட்பட செய்த நாங்கள். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ள வந்து சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஒரு பதினாறாயிரம் கிட்ட செலவழிச்சு அந்த வருஷத்துக்குரியது. அப்புறம் பதினேழோட வந்து பொஸ்கோட முரண்பாடுகள் இதே பிரச்சனைகளால பொஸ்கோ சரிவராண்டு நான் வெளியேறினான். அப்புறம் இருபது நீங்க வெளியேறினீங்கள், இருபது இருபதுல அப்படிதான் நீங்க வெளியேறீங்க. திரும்பவும் தவறுன்னு தெரிஞ்சோடு நீங்களே அங்க போனீங்களான்னு கேட்கிறேன்.
என்னென்ன வேறு அமைப்பு எங்கள்கிட்ட இல்ல. மற்ற ரமேஷ் சொல்லிச்சு ஒரு புது அமைப்பு, எந்த ஒரு தடையும் இல்லாம. என்னென்றால் இதுல நான் ஒரு விஷயத்த சொல்ல வேணும் உங்களுக்கு.
அப்ப அந்த இந்த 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 ம்
என்னென்றால் நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் மார்ச் மாதம் லதன் சுந்தரலிங்கம் எனக்கு டிக்கெட் போட்டு கூப்பிட்டு நான் அந்த இடத்துல பேசினேன். மூன்று முறை ஆங்கிலத்திலையும் ஒரு முறை தமிழ்லையும் பேச.
தமிழ்லையும் பேசுங்க,
முதல் முறை சாதாரணமா ஒரு பாதிக்கப்பட்ட ஆள் வந்து இப்படி பேசலாமன்ற ஒரு முன்மாதிரியா நான் தான் அதுல பேசியிருந்தேன்.
தமிழ்லயும் பேசலாம்.
அப்ப பொஸ்கோட்ட சொந்த அமைப்பு இல்லை, அது அதுவும் ஒரு ஆப்பிரிக்க ஆப்பிரிக்க ஒரு அமைப்புக்குள்ளாலதான் நான் அதை பேசியிருந்தேன்.
ஒரு ஆப்பிரிக்காட இணை இணை அமைப்புகள்ல
அப்ப வேற வேற அமைப்புகளுக்குள்ளால ஒரு அடையாள அட்டையோட உள் நுழையிற பாசோட வேற வாய்ப்புகள் இருந்தா அந்த அப்படி பேசக்கூடிய சூழல்லாம் ஐநாவில இருந்தது.
இந்த அமைப்புகள் பதிவு செய்யும் போதும் ஆயிரக்கணக்கான ஹீரோக்களை வந்து நான் பொஸ்கோ கொடுத்துருக்கிறேன். பொஸ்கோ மறக்க முடியாது.
எங்களுக்கும் தெரியும், நாங்கெல்லாம்
என் கணக்குகள் இருக்கு, உங்களுக்கு டிக்கெட் போடுற தங்குற வசதியில இருந்து அந்த காலம் நான் தான் முழுக்க செய்த நான். ஆனா நான் விட்ட தவறு என்னென்றால் பொஸ்கோ தான் தன்னுனக்கு சேர்ந்த வேண்டிய பேர்ல அமைப்புகளை பதிஞ்சதே தவிர நான் நான் வந்து ஒரு ஒரு போராட்டத்துக்குள்ளால வந்ததால நான் நம்பினேன்.
குடும்பத்தின் பக்கத்திலேயும் நண்பர்கள்
நம்பினத்தால இந்த கையில இந்த அமைப்பும் இல்லை. அதால அந்த பதியப்பட்ட அமைப்புகள் எங்களை மக்களின் காசுகள் எங்களை அர்ப்பணிப்போட பொஸ்கோ கொண்டு போயிட்டு அது பிரச்சனை இல்லை. ஆனா சரியான முறையில பொஸ்கோ செய்யணும் செய்ய வேணும்ன்றதை பாக்குறோம்.
செய்ய வேணும், உண்மைதான்.
இன்றைக்கு வந்து தவறு தவறாக நீங்க சொல்றதை பார்க்க நெஞ்சு விரைக்குது. ஏனென்றால் தவறான பதிவை கொடுக்கல. அப்ப நீங்க வந்து முல்லைத்தீவுல
இல்ல நான் வந்துட்டேன்ன்றதுக்காக சும்மா கண்டதையும் பேசி போட்டு போயிடலாம்.
இல்ல அதாவது இல்ல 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 பெரும்பாலும் இப்ப ஐநாவில் என்ன நடக்குது என்றால் ஆள் தொகைக்கு வாரதும் இந்த கழுத்துல வரிசை வச்ச கொழுவுறதும் படம் காட்டுறதும் நாங்கள் ஆக்களை கொண்டு போயிட்டோம்னா அங்க தவறு நடக்குது என்பது எனக்கு தெரியும்.
நான் பேசினேன்ன்றதுக்காக பேச இயலாது. வரும்.
தவறான பதிவுகள் ஐநாக்குள்ள போகுது. என்ன திட்டமிட்ட நகர்வலங்க நடக்குது. இதுக்கு பொஸ்கோவும் தெரிஞ்சோ தெரியாமலும் உடந்தையா இருக்கிறார்ன்றது எனக்கு தெரிய வருது.
ஆனா எங்களுக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த பொஸ்கோவின் செயல்பாடு, பொஸ்கோவின் அணுகுமுறையால் இப்ப இப்ப மாறி இருக்குதுன்றத உணர்வோம்.
இல்ல பத இல்ல பதினாறு பதினாறோட நான் இனம் கண்டுட்டேன் இனம் கண்டுட்டேன்.
ஏனென்றால்
அதுல வந்து மே பதினேழு வேல் திரு வேல் திருமுருகன் காந்தி, சிவாஜிலிங்கண்ணன் எல்லாரும் நிற்கக்குள்ளதான் ஒரு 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 கூட்டத்துல வச்சு நான் பொஸ்கோ கேள்வி கேட்டு நான் இந்த வேலை செய்யாத, ஏன்னா மக்கள் நம்பி வரைக்கும் இந்த வேலையை திருமுருகன் காந்தி இல்லாத என்ன பிடிச்ச கஜன் ஐநா குழப்பம் செய்யக்கூடாது, நீ பாட்டுக்கு வேணாலும் அதோட சொன்னேன் இனிமேல் என்ன முதல்ல நீ முழிக்காத விட்டு நான் வெளியேறினேன்.
திருமுருகன் காந்தி
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் சந்திக்க இருப்பவர் வடமாகாண சபை மகளிர் விவகார அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர்களை நாங்கள் இங்கே சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் மக்கள்.
வணக்கம்.
ஓ கூறுங்க, நீங்கள் இந்த அறுபதாவது மனித உரிமை கூட்டத்தொடருக்கு வந்திருந்தீர்கள். இரண்டு தடவைக்கு மேல நீங்கள் அங்க மெயின் பிரதான மன்றத்துல பேசியிருந்தீர்கள். திருப்ப வந்த வாய்ப்புகளை வந்து நீங்க தவிர்த்து விட்டீர்கள். இந்த வாய்ப்புகள் வந்து நீங்க பேசவில்லை என்ற ஒரு செய்தி வந்தது. கூறுங்க நீங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் ஐநா மொஸ்கோ ஊடாகத்தான் நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தொடர்ச்சியாக வந்த நான். பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல நான் வந்த பொழுது நான் அடுத்த நாள் கதைக்க இருக்கிறேன். அப்ப பொஸ்கோ ஐநாவுக்குள்ள நுழைய முடியாது. நான் கதைக்கிறதுக்கு போய் அதை அப்ப கையெழுத்து போடணும் நான் கதைக்கிறேன்ட்டு. அப்ப கையெழுத்து போட்டுட்டு வந்த பிறகு அடுத்த நாள் பேச போற பொழுது நிசா என்னுடைய கையெழுத்தை வெட்டி போட்டு குழந்தைசாமி என்ற தமிழ்நாட்டு பேராசிரியர்கிட்ட பேரே அதுல போட்டிருந்தது. நான் உடனேயே அந்த என்ஜிஓ இடத்துல அப்படி என்னுடைய கையெழுத்தை வெட்டுறதுக்கு யாருக்கு உரிமை இருக்குது, அப்படி வெட்ட இயலாது. அப்படி ஒரு முறைப்பாட்டை நான் வாய் மூலம் முறைப்பாட்டை செய்த பொழுது அவன் எழுத்து மூலம் முறைப்பாட்டை கேட்டவன் நான் எழுத்து மூலம் கொடுக்க இல்லை. ஏன்னா அந்த நிறுவனம் இன்றைக்கோ யாரோ தமிழருக்கு உதவும் என்ற வகையில நான் அந்த முறைப்பாட்டை நீடிச்சு கொண்டு வர இல்லை. அதுக்கு பிறகு நான் வர இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இன்னொரு அமைப்பின் ஊடாக வந்து நான் ஒரு முறை அதை பேசி போட்டு போயிருந்தேன். நான் கடந்த மார்ச் மாதம் தமிழ்நாட்டு சகோதரன் ரமேஷ் என்ன வர சொல்லி நாங்கள் மலேசியாவில் இருக்கிற சட்டத்தரணி மகாவும் நானும் வந்து உம் பேசின பொழுது அது ஒரு முறை பேசினோம். ரெண்டு பேருக்குமே ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு முறை பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டாவது முறை நாங்கள் பேச போன பொழுது வரிசையில போய் இருக்கிறோம். எங்களை பற்றிய ஒரு முறைப்பாடு அந்த கோ இன்னும் ஒரு இணைய அமைப்போட நாங்க பேச வந்தபடியா அது தடை செய்யப்பட்டது. எனக்கும் அந்த வாய்ப்பு தடை செய்யப்பட்டது. அதே போல மகாக்கும் அது தடை செய்யப்பட்டது. இந்த முறை தமிழ்நாட்டு சகோதரன் ரமேஷ் சொல்லியிருந்தார், புதிய ஒரு அமைப்பு பதிவு செய்யப்பட்டிருக்குது, அந்த அமைப்பினூடாக நீங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் உங்களுடைய பேச்சுக்களை வழங்கலாம் என்ற அடிப்படையில நான் வந்த பொழுது அவர் அவரிடம் தான் என்னுடைய அந்த ஐநாவுக்குள்ள நுழையிற பாஸ் கொடுத்திருந்தேன். அவர் சொன்னார், அக்கா நீங்கள் இதே பாஸை நீங்கள் நீங்க வந்துட்டீங்கள், எனக்கு தந்த மாதிரி பொஸ்கோவுக்கும் இது ஒரு கால் அனுப்புங்க உங்களோட படத்தையும் பாஸ்போர்ட்டையும் என்று. வந்துட்டேன். என்னுடைய சொந்த பக்கத்துல நான் நிறைய சிரமப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருந்தேன். அப்ப நான் மின பொஸ்கோவுக்கும் அதை அனுப்பியிருந்தேன். அப்ப அனுப்பி கேட்டேன், எனக்கு உள்ளுக்கு நுழையிறதுக்கும் பேசுறதுக்கும் வாய்ப்பு இருந்தா தர சொல்லி. அவர் ஒரு பாஸ், ஒரு சிஇடி என்ற ஒரு அமைப்பு, புதிய அமைப்பு, அதுல எனக்கு ஒரு அந்த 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 முறைக்கு மட்டும் பேசுறதுக்கான அந்த ஒரு மாத பாச அவர் வழங்கி இருந்தார்.
ரமேஷ்
பொஸ்கோ வழங்கையில பொஸ்கோ மருமகள் அமிர்தினி தான் தந்திருந்தது. மார்ச் மாதமும் பொஸ்கோ போலீஸ் கஸ்டடியில இருந்தபடியால் இவருடைய மருமகள் அமிர்தினி தான் எனக்கு ஒரு ஒரு நிறுவனத்துக்கூடான பாச தந்திருந்தவர். இதுவும் அந்த பிள்ளை தான் எனக்கு தந்திருந்தது. நான் அதனூடாக வந்து ஒரு முறை நான் பேசிட்டேன். அப்ப பேசுறதுக்கும் என்னுடைய பேச்சுக்களை நான் அவ்வளவையும் என்னென்றால் item two three four five வந்து நான் என்னுடைய பேச்சுக்களை நான் அப்லோட் பண்ண கொடுத்துருக்கிறேன். ஆனால் அது அது அந்த பேச்சுக்களை அப்லோட் பண்ணாம நான் ஒன்றை தந்தார். அது சரி, அந்த அதுல வந்த சார அம்சம் அண்மையில எழுபது அமைப்புகள் புலம்பெயர் அமைப்புகள் சேர்ந்து கையொப்பமிட்ட அந்த அந்த விடயங்களை உள்ளடக்கிய விஷயமாக இருந்தபடியா நான் அதை முதல் முறை பேசிட்டேன். அடுத்த முறை நான் மிச்ச விஷயங்களை திருப்பி அவருக்கு மீள் நினைவூட்டி இதை ஒரு கால் அப்லோட் பண்ணித்தாங்க நான் பேச, என்னன்னா ஒன்றரை நிமிஷத்துக்கு அதை பேச வேணும். இப்பொழுது நிறைய கட்டுப்பாடு இருக்கு இங்க ஐக்கிய நாடுகள் சபையில பேசுறதுக்கு ஒரு இருநூறு பேர் பதிவு செய்வினோம். ஆனால் அந்த நிறுவனங்கள் ஒரு தொண்ணூறை தான் அக்செப்ட் பண்ணும் ஐநா. இவ்வாறான ஒரு கடும் மட்டுப்படுத்தல் ஒன்று வந்திருக்கு. ஆனபடியா முதலே நான் அந்த விஷயத்தை நான் அப்லோட் பண்ண கொடுத்திருந்தேன். ஆனா என்னுடைய விஷயங்கள் அப்லோட் பண்ணப்படாமல் அவர் தானே சில விஷயங்களை கொண்டு வந்தார். அப்ப நான் ரெண்டு முறை பேசினேன். ரெண்டாவது முறையும் அவர் அப்லோட் பண்ணின விஷயம் வேற, நான் பேசினது நான் கொடுத்த விஷயத்தையே பேசிட்டேன். அது உண்மையில அது அது ஒரு பிரச்சனையான விஷயமா வரும். ஏனென்றால் அங்க மொழிபெயர்ப்புக்கு போற பொழுது அந்த விஷயம் போகும், எங்கட விஷயம் போகும், அதாவது ஒரு முரண்பாட்டை கொடுக்கும். ஆனபடியே நான் பிறகு வந்த அழுத்தத்தை சொன்னேன், என்னுடைய விஷயத்தை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணி தந்து அது சரி என்று சொன்னா
அதாவது நீங்க முன்கூட்டியே நீங்கள் என்ன பேச போறீங்கன்றதை அவர்கள் எழுதி கொடுத்துட்டீங்க.
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன். மற்றது நாங்கள் பழைய விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்ப மனித உரிமையாளர் ஆணையாளர் அறி விட்ட அறிக்கையில இருந்து இலங்கையில என்னென்ன நடக்குதோ, எங்களுக்கு என்னென்ன விஷயம் வேணும், என்னென்ன விஷயம் எங்களுக்கு ஏற்புடையது இல்லைன்றதை நான் பேசுறேன். நான் இங்கே ஒரு இடத்தரகராகவோ அல்லது ஒரு பேச்சாளராகவோ அல்லது ஒரு சட்டத்தரணியாகவோ நான் இந்த மன்றுக்கு வார இல்லை. நான் என்னுடைய கணவனை கொடுத்தோ மட்டுமில்லை, ஆயிரக்கணக்கான சரணடைந்தவர்கள், காணாமல் போனவர்களுடைய சார்பாகத்தான் நான் இங்க வந்து கேட்கிறது. அப்ப எனக்கும் இங்க வந்து பேசுற ஏனையவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஆனபடியா நான் என்னுடைய விஷயத்தை முன்வைத்து பேசிய பொழுது அவர் தந்த ஒரு
அதாவது நீங்க சொல்றது இங்க வந்து பேசுற சில நபர்கள் வந்து ஒரு அமைப்பு சார்ந்து வந்து த பேசுகின்றார்கள் ஒரு பாதிக்கப்பட்ட நபர்களுக்காக. ஆனா நீங்கள் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்ட நபரும் கண்டால கண்ட சாட்சியும் கையளிக்கப்பட்ட ஒரு நபராக மக்களுக்கு சேர்த்து நீங்க வாரீங்க.
பாதிக்கப்பட்ட நபர் மற்றது நாங்கள் எல்லாம் நான் உள்நாட்டு பொறிமுறை இல்லை, என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துல நான் உள்நாட்டு பொறிமுறை எல்லாத்துக்குமே தோற்றி அது தோற்று போய் நான் ஐக்கிய நாடுகள் சபையில நான் ஒரு கோரி இப்ப என்றைக்கும் மனித உரிமை ஆணையாளர் சொல்றார் உள்நாட்டு பொறிமுறையை அதை சீராக்கணும், அதுக்குள்ளதான் தீர்வு காணணும் என்று இன்றைக்கு மாறி மாறி வர அரசாங்கம் ஒவ்வொரு நிபந்தனையை வச்சு வச்சு அதை மலினப்படுத்தி வருது.
ஐநாவுக்கு வந்தவர்.
அப்ப இந்த விஷயத்துல இப்படி வந்த பொழுது ஒரு ஆவணத்தை பொஸ்கோ போடுறார், பதினாறாம் தேதி என்னுடைய கணவர் சரணடைஞ்சார். அப்ப உடனே நான் வாய்ஸ் ரெக்கார்ட் போடுறேன், பதினாறு என்னுடைய கணவர் சரடைய சரணடையில நான் வழக்கு போட்டு வழக்கிலே வெளியில நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தணும் என்ற தீர்ப்பு வந்தது. பதினெட்டு தான் என்னுடைய கணவர் சரணடைஞ்சது. நீங்கள் அதை அப்லோட் பண்ணிட்டார் அவர். அதுப்ப முன்னுக்கு பின் முரணான விஷயம் நல்லா தெரியும்
இதுல இப்ப பொஸ்கோக்கு வந்து இப்ப வெள்ளை வெள்ளக்கொடியோட போனவன் என்ன தீயதி போனன்னு தெரியும், எழிலன் பாதர் சார்ந்தவ என்ன டேட்ல போனான்னு முழு பேருக்குமே தெரியும்.
சரணடைஞ்சது.
நீங்கள் பதினேழு இராணுவத்திட்ட போறீங்க, திரும்ப திரும்ப சொல்றீங்க, பதினேழு மாலை இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு போறீங்க, பதினெட்டு இராணுவத்துல கையளிக்கிறீங்க, இரண்டு கொஞ்சம் எடுக்க இல்லை என்று பதினேழு தான் அதை விட்டு வலிக்கிறீங்க. மாலை அஞ்சு மணிக்கு ராணுவ கட்டுப்பாடு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே நான் பதினாறு கொண்டு வர, ஏன்னா வழக்கு தீர்ப்பு இப்படி இருக்கும், அறுநூறு பக்க தீர்ப்புல வந்து இராணுவம் கையால அனந்தி வந்து எழிலனை கையளித்ததென்ற முல்லத்தி நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கும்.
ஆனால்
அது செய்திகள் எல்லாம் வந்தது. ஏன் அது பதினாறு பின்னு கொண்டு போன வழக்குக்கு ஒரு முரணா இருக்கும்ல அது பதிவு. நீங்க அங்க வழக்குல ஒன்று இருக்கு, நீங்க இங்க முரணாக சொல்றது உங்களுக்கு ஒரு முரணான செய்தியா போகும்ல.
அது என்ன ஆஹ் நான் திரும்ப வாய்ஸ் போட்டு இப்படி இது நீங்க பிள்ளையா போட்டிருக்கிறீங்க, இந்த அப்லோட் பண்ணின மாத்தி போடுங்கன்னும் அதை செய்ய இல்லை. அதுக்கு பிறகு அவர் தந்த விஷயங்கள் ஏனென்றால் நான் இலங்கையில உள்நாட்டு பொறிமுறை சரியில்லையான்ட்டு வந்திருக்கிறேன். மற்றது இலங்கை முழுவதும் நான் ஒரு ஸ்பெஷல் ரிப்போர்ட்டரை நான் கேட்க தேவையில்லை, கேட்க வேண்டிய தேவையே இல்லை எங்களுக்கு. வேணுமென்றால் வடக்கு கிழக்குக்கு ஒரு ஸ்பெஷல் ரிப்போர்ட்டரை எதிர்பார்க்கலாம். ஆனால் இலங்கை முழுக்க நான் கேட்கறது என்னடா, நாங்கள் வடக்கு மாகாண சபையில இன அழிப்புன்ற ஒரு தீர்மானம் கொண்டு வந்த ஆக்கள் நாங்க. அப்ப இன அழிப்ப பேசின நாங்கள் யூபிஆரை பற்றி பேச தேவையில்லை. இலங்கைக்கு ரெக்கார்டு
அதே ஏன் அதை வந்து பொஸ்கோட தரப்பு வந்து யூபிஆர் கோர்ற காரணம் என்ன?
என்னென்றால் மற்றது அதுல அதுல வேற அவர்களுடைய பக்கத்துல பார்த்தால் ஒஸ்லெப்பையும் நீடிக்க வேணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு மட்டும் அவர்களுடைய அணியில இருக்குது. ஆனால் ஒஸ்லெப்புக்கு கூடிய அதிகாரத்தை கொடுத்து அது ஒரு மிக குறைஞ்ச ஒரு அதிகாரத்துலதான் இருக்குது. கூடிய அதிகாரத்தை கொடுத்து எங்கட இன அழிப்புக்கான சாட்சியங்களை முன்வைக்கிறது வேறு. ஆனால் அதை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டிய தேவையில்லை. அப்ப அந்த நிலையில எனக்கு அதுக்கு பிறகு நாலு பேச்சு அவர் தன்னுடைய பேச்சை அப்லோட் பண்ணினார். ஆஹ் அதுல முன்னுக்கு பின் முரணான விஷயங்கள் இருக்கு. மற்ற ஒன்றரை நிமிஷத்துக்குள்ள வாசிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி தான் நாங்கள் எங்களோட ஸ்பீச்சை ரெடி பண்ணுவோம். ஆஹ் இது அதை கடந்து போற ஒரு பக்கம் அது ஒரு வடிவில்லை. ஒன்றரை நிமிஷத்துக்கு அங்கால நாங்க நீட்டி வாய்ச்சி கொண்டு போறது அது அந்த சபைக்கு வடிவில்லை.
இல்ல அவை அந்த அதாவது அவன் இந்த இது கட் பண்ணப்படும், அதை நிப்பாட்டிடுவேன் ஒன்றரை நிமிஷத்துல.
ஓ இல்ல எங்களுக்கு அது முன்னுக்கு பின் முரணா. மற்றது நான் அதுல அந்த நாளும் வாசிக்க இல்லை, நான் முடியாது
அதாவது நாலு தடவை பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சும் பொஸ்கோ பொஸ்கோ வந்து முரணான கருத்துக்களை எழுதினதால நீங்க வாசிக்கல.
நான் பேச இல்லை. எனக்கு எனக்கு நான்
நீங்க போன் பண்ணி கேட்டீங்களா அவர்கிட்ட என்னதுக்கா நீங்க முரணான எழுதிக்க?
ஓ நான் கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் முப்பத்தஞ்சு வருஷமா ஐநாவுக்குள்ள வேலை செய்கிறேன், நான் இந்த சட்டத்தை படி
இல்ல இல்ல பொஸ்கோ வந்து நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்ச் வந்து இந்த திட்டமும் சதயமா அள்ளி கொண்டே போடுறேன். பதிமூன்று செப்டம்பர் மாதம் தான் பொஸ்கோ ஒரு ஆப்பிரிக்கா பட்சோட அங்க வந்தது. நான் தான் தங்குற வசதி இதெல்லாம் கொடுத்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வரையும் அந்த ஐநாக்குரிய செலவுகள் பக்கர கூட்டங்கள்ல இருந்து வாரவை டிக்கெட் போடுறவங்களுக்கு நான் தான் பார்த்தேன்.
நாங்களும் அதுல எங்களுக்கும் அது தெரியும்.
அதை நீங்களும் அந்த நீங்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் உட்பட சிவாஜி என்ன உட்பட செய்த நாங்கள். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ள வந்து சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஒரு பதினாறாயிரம் கிட்ட செலவழிச்சு அந்த வருஷத்துக்குரியது. அப்புறம் பதினேழோட வந்து பொஸ்கோட முரண்பாடுகள் இதே பிரச்சனையால பொஸ்கோ சரிவரான்னு நான் வெளியேறினான். அப்புறம் இருபது நீங்க வெளியேறினீங்கள், இருபது இருபதுல அப்படிதான் நீங்க வெளியேறீங்க. திரும்பவும் தவறுன்னு தெரிஞ்சோடு நீங்களே அங்க போனீங்களான்னு கேட்கிறேன்.
என்னென்ன வேற அமைப்பு எங்கள்கிட்ட இல்ல. மற்ற ரமேஷ் சொல்லிச்சு ஒரு புது அமைப்பு, எந்த ஒரு தடையும் இல்லாம. என்னென்றால் இதுல நான் ஒரு விஷயத்த சொல்ல வேணும் உங்களுக்கு.
அப்ப அந்த இந்த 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 ம்
என்னென்றால் நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் மார்ச் மாதம் லதன் சுந்தரலிங்கம் எனக்கு டிக்கெட் போட்டு கூப்பிட்டு நான் அந்த இடத்துல பேசினேன். மூன்று முறை ஆங்கிலத்திலையும் ஒரு முறை தமிழ்லையும் பேச.
தமிழ்லையும் பேசுங்க,
முதல் முறை சாதாரணமா ஒரு பாதிக்கப்பட்ட ஆள் வந்து இப்படி பேசலாம் என்ற ஒரு முன்மாதிரியா நான் தான் அதுல பேசியிருந்தேன்.
தமிழ்லையும் பேசலாம்.
அப்ப பொஸ்கோட்ட சொந்த அமைப்பு இல்லை, அது அதுவும் ஒரு ஆப்பிரிக்க ஆப்பிரிக்க ஒரு அமைப்புக்குள்ளாலதான் நான் அதை பேசியிருந்தேன்.
வேற ஆப்பிரிக்காட இணை இணைய அமைப்புகள்லாம்
அப்ப வேற வேற அமைப்புகளுக்குள்ளால ஒரு அடையாள அட்டையோட உள்நுழையிற பாசோட வேற வாய்ப்புகள் இருந்தா அந்த அப்படி பேசக்கூடிய சூழல்லாம் ஐநாவில இருந்தது. ஆனா நான் இதுக்கு வந்ததுக்கு காரணம் என்னென்றால், எங்களுக்கும் எங்களோட பிரச்சனையை உயிரோட்டமா வச்சிருக்க வேணும் என்ற ஒரு தேவை இருக்கிற ஒரு பக்கமும் எங்கள்கிட்ட வேற பக்கம் இல்லை. இப்ப நீங்கள் பிடிஎஃப் பார்த்தாலும் வேற ஒரு அமைப்பு கூடாகத்தான் ஐக்கிய நாடுகள் சபைக்குள்ள நுழையுது. இன்னைக்கு கன பேர் புலம்பெயர் பக்கங்கள்ல அமைப்புகள் இருந்தாலும் உள்ளுக்கு இல்லை. ஆனா பொஸ்கோ விட்ட நான் அறிய ஒரு பத்து பதினஞ்சு அமைப்பு கிட்ட அந்த இதுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்குது.
இல்ல இல்ல உண்மையில இந்த அமைப்புகள் பதிவு செய்யும் போதும் ஆயிரக்கணக்கான ஹீரோக்களை வந்து நான் பொஸ்கோ கொடுத்துருக்கிறேன். பொஸ்கோ மறக்க முடியாது.
எங்களுக்கும் தெரியும், நாங்கள்
என் கணக்குகள் இருக்கு. உங்களுக்கு டிக்கெட் போடுற தங்குற வசதியில இருந்து அந்த காலம் நான் தான் முழுக்க செய்தேன் நான். ஆனா நான் விட்ட தவறு என்னென்றால் பொஸ்கோ தான் தன்னுனக்கு சேர்ந்த வேண்டிய பேர்ல அமைப்புகளை பதிஞ்சதே தவிர நான் நான் வந்து ஒரு ஒரு போராட்டத்துக்குள்ளால வந்ததால நான் நம்பினேன்.
குடும்பத்தின் பக்கத்திலேயும் நண்பர்கள்
நம்பினத்தால இந்த கையில இந்த அமைப்பும் இல்லை. அதால அந்த பதியப்பட்ட அமைப்புகள் எங்களை மக்களின் காசுகள் எங்களை அர்ப்பணிப்போட பொஸ்கோ கொண்டு போயிட்டு அது பிரச்சனை இல்லை. ஆனா சரியான முறையில பொஸ்கோ செய்யணும் செய்ய வேணும்ன்றதை பாக்குறோம்.
செய்ய வேணும், உண்மைதான்.
இன்றைக்கு வந்து தவறு தவறாக நீங்க சொல்றதை பார்க்க நெஞ்சு விரைக்குது. ஏனென்றால் தவறான பதிவை கொடுக்கல. அப்ப நீங்க வந்து முல்லைத்தீவு
இல்ல, நான் வந்துட்டேன்ன்றதுக்காக சும்மா கண்டதையும் பேசி போட்டு போயிடலாம்.
இல்ல அதாவது இல்ல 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 பெரும்பாலும் இப்ப ஐநாவில் என்ன நடக்குது என்றால் ஆள் தொகைக்கு வாரதும் இந்த கழுத்துல வரிசை வச்ச கொழுவுறதும் படம் காட்டுறதும் நாங்கள் ஆக்களை கொண்டு போயிட்டோம்னா அங்க தவறு நடக்குது என்பது எனக்கு தெரியும்.
நான் பேசினேன்ன்றதுக்காக பேச இயலாது. வரும்.
தவறான பதிவுகள் ஐநாக்குள்ள போகுது.
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த பொஸ்கோவின் செயல்பாடு, பொஸ்கோவின் அணுகுமுறையால் இப்ப இப்ப மாறி இருக்குதுன்றதை உணர்றோம்.
இல்ல பத இல்ல பத.
ஏனென்றா